பெருமதிப்பிற்குரிய நம்முடைய சொக்கலிங்கபுரத்தை சார்ந்த அருமை பெரியவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே, ஒன்றிய செயலாளர் அவர்களே, எங்களை பெற்றெடுத்த அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் நம்முடைய ஊராட்சியில், கோடிகாமன் ஊராட்சியில் உங்களை சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ரொம்ப முக்கியமா நம்ம உங்க மகளிர் உரிமை தொகை இந்த பட்டியெல்லாம் இதை நாங்க வந்து அதிகாரிகள் வச்சு இப்ப இந்த வாரம் பூரா இவங்களுக்கு இந்த பட்டியலில் பேர்கள்லாம் சேர்த்து நம்முடைய அரசுக்கு அனுப்புறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஆத்தூர் ஒன்றியத்துல 2-3 மனு வந்திருக்கு. அதை நான் தாசில்தார்ட்ட சொல்லி அவங்களுக்கு கொடுக்கலாம்னு பட்டியலில் சேர்த்து அரசுக்கு அனுப்பி அவர்களுக்கு வாங்கி தந்துடலாம். இதெல்லாம் வந்து இப்ப நம்ம வந்து இந்த சுற்றுப்பயணத்தில் ரொம்ப முக்கியமா நம்ம வந்து இந்த மனுக்களை எப்படியும், ஏன்னா நிறைய பேர் சில பேர் மனு எது கொடுக்கணும்னு இருக்கவங்க இருக்காங்க. அதுலதான் இப்ப பிரச்சனை. இப்ப வரையில நான் தான் சொல்லியிருக்கேன், 9,000 பேர் மனுவே போடல. அவங்க உண்மையிலேயே வசதியானவங்களா, இவங்களுக்கு தேவையே இல்லையா அப்படிங்கிறத ஆள் போட்டு பார்க்கலாம்னு இருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் சிரமப்பட்டாலும் பரவாயில்ல, சில பேர் பணமே போடாம விட்டுருவாங்க. அவங்களையும் தேடி பிடிச்சி ஒரு மனு போட சொல்லி வாங்கி கொடுக்கலாமான்னு ஒரு முயற்சி பண்றோம். நீங்க கொடுத்ததுக்கு முதல் முயற்சி. எதுவுமே கேட்காதவங்களுக்கும் தேடி பிடிச்சி அதை வாங்கி கொடுக்கறதுக்கு என்ன வழின்னு அதையும் பார்க்கலாம். அதனுடைய நோக்கம்தான் இந்த சுற்றுப்பயணம். சொக்கலிங்கபுரத்தை பொறுத்தவரை ஏற்கனவே என்னிடத்துல ஒரு திருமண மண்டபம் கட்ட வேண்டும் என்று போன மாசம் சொன்னாங்க. இப்ப அதுக்குரிய சாங்ஷன் இன்னும் அநேகமா வந்து நாளைக்கோ நாளை மறுநாளோ இன்னும் 4 நாளுக்குள்ள வந்துடும். வந்த உடனே இங்கே ஒரு கல்யாண மண்டபம் கண்டிப்பாக கட்டப்படும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஆக நம்முடைய கிராமம் இன்றைக்கு கிராமம் இல்ல, இனிமேல் சொக்கலிங்கபுரங்கிறது இப்போ நான் வீடுகள்லாம் பார்த்தேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. இப்போதான் கொஞ்சம் வளர்ந்துருக்காங்கிறது எனக்கு தெரியுது. நம்முடைய கிராமங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துருக்கோம். சில பேர் இப்போ இடமெல்லாம் கேட்குறாங்க. கலைஞர் கனவில்லம் வந்திருக்கு. கலைஞர் கனவில்லத்தோட ஒரு ரூம் சேர்த்து கட்டியாச்சுன்னா பெரிய வீடாயிரும். எல்லா பேரும் வந்துக்கலாம். நமக்கே போதுமான வசதி இருக்கு அந்த வீட்டில். இப்போ வந்து எவ்வளோ பேர் கட்டி கொடுக்குறாங்க? இப்போ 26ஆ? 26 வீடுகள் கலைஞர் கனவில்லம் இப்போ கட்டுவதற்கு இது பண்ணியிருக்கோம். இப்போ சில பேர் பட்டா கேட்டிருக்காங்க. இன்னைக்கு காலையிலேருந்து நான் அந்த வந்த வழியில கேட்டிருக்காங்க. அதுக்கு கொஞ்சம் நிலத்தை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இன்னைக்கு மதியத்துக்கு மேலே ஒருத்தர் நிலம் வெளியூரில் இருக்காங்க, இன்னைக்கு வந்துடுவாங்க, பேசலாம்னு இருக்காங்க. வந்துச்சுன்னா வாங்கி ஒரு 50 பேருக்கு பட்டா கொடுத்துடலாம், வீடு கட்டி கொடுக்கலாம்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கோம். அது கொடுத்தவங்க ஆமாம், சரி சரி, அதை பற்றி இல்லை. எனவே நமக்கு வந்து அவங்க மக்களுடைய தேவைக்கு ஏற்றார் போல அதை மனுக்களாக பெற்று அவர்களுக்கு எல்லாம் நமக்கு பண்ணி கொடுக்கணும். அப்புறம் இப்போ வந்து நமக்கு வந்து இது வந்து இப்போ அங்கன்வாடி ஒன்று தான் வந்திருக்கு வேலைவாய்ப்பு பொறுத்தவரை. இப்போ பையங்களுக்கெல்லாம் இப்போ இந்த மாதமும் அடுத்த மாதமும் இன்டர்வியூ நிறைய வரப்போகுது. பழனி கோயிலுக்கு இப்போ எல்லா பேரும் போட்டிருக்காங்க, மனு போட்டிருக்காங்க. வந்துச்சுன்னா அதில் வேலைகள் கண்டிப்பாக நம்ம கிராமத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வேலைவாய்ப்பு வந்தால் அதில் முக்கியத்துவம் அவசியம் சொக்கலிங்கபுரத்துக்கு கொடுக்கணும். ஏன்னா கடந்த முறை அது விட்டு போச்சு 2006-10. இந்த முறை கண்டிப்பாக அதற்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். அதில் உறுதியாக இருக்கிறேன். இந்த தினத்தில் இங்கே நம்ம சொக்கலிங்கபுரத்தில் இருக்கின்ற மக்கள் எங்களுக்கு கடந்த காலத்திலே நீங்கள் கொடுத்த ஆதரவிற்கும் அன்பிற்கும் என்றென்றும் நன்றியோடு இருப்போம், உங்களுக்கு உதவியாக இருப்போம் என்பதை மட்டும் சொல்லி இந்த நல்ல ஒரு வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Tamil power news subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமாண்ட் பண்ணுங்கள்.